ரொம்ப முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன். என்னண்டா, அதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டாங்க, தாலி கயிறு எப்படிக்கா அப்படியே மஞ்சளாகவே இருக்கும் உங்கள் கயிறு அப்படின்னு. அதுக்கு சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மட்டும் போட்டிருக்க பெண்கள் ரொம்ப கருப்பாக அழுக்கடைஞ்சு போட்டிங்கன்னா வீட்டில் சீதேவி நிறைஞ்சிருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும்டா, இது நம்ம உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்காக நார் வச்சுருப்போம் எப்படியும். அந்த நாரை வச்சு நறுக்குன்னு இதை தேய்ச்சி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சளை புதுசாக உரசி தேய்ச்சிங்கன்னா எப்போவுமே மஞ்சள் கயிறு மஞ்சளாக இருக்கும். இது சுமங்கலி பெண்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, கதைக்கு வாங்க. அதாவது இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்டா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட பழகுறோம் பாருங்க, அந்த பழக்கத்தை பற்றி தான் பேச போகிறேன். அக்கம் பக்கத்தில் பழகுறப்ப ரொம்ப பார்த்து கவனமாக பழகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. அனுபவப்பட்டு ஒரு கதையை உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க குடி வந்தாங்க. இந்த வீடு இல்லை, முதல்ல ஒரு வீட்டில் குடியிருந்தோம். அந்த வீட்டுக்கு அப்போ வடையும் கிடையுமா நல்லா வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு, குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து புதுசாக எங்கிட்ட காதலிச்சு கல்யாணம் முடிச்சு இங்கே வந்து வீடு கட்டு அந்த பையன் வந்துச்சு. சரி, பார்க்க பாவமாக இருந்துச்சு. சரின்னு ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே குடி வச்சோமுங்க. அந்த பையன் வேலை வெட்டிக்கெல்லாம் போய் வாடகை இடையெல்லாம் கொடுத்துக்கிட்டு நல்லாத்தான் இருந்தா. அந்த பிள்ளைகிட்ட நல்லா நான் பேசுவேன். ஏன்னா வீடுக்கு வாடகை கேட்டு நான் என் கடையில் வந்து தான் நின்றாக, வீடு எனக்கு வேணும்னு கேட்டு அந்த இதில் நல்லா பேசினா வச்சுக்கோங்க. சரின்னு நல்லா பழகிக்கிட்டு இருந்தோமுங்க. அப்போ என்ன செஞ்சு, சமைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ஜாமான் இல்லக்கான்னு பாவம் கஷ்டமாக சொல்லுச்சு. ஐயோ பாவம் காதலிச்சு ஓடியாந்துருச்சு, எப்படியோ பிள்ளை குட்டியே இது பாவம் கேட்குது, என்ன செய்யறது, வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை எடுத்து கொடுக்க முடியாது, பழைய பாத்திரமா இருக்குது, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணா இது வளகாப்புக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்தா இங்கே வருங்க, இந்த கொடுத்துருக்காங்க வருங்க, இது ஒரு வளகாப்புல தட்டு கொடுத்தாங்க. இதே மாதிரி வளகாப்புகளில் தட்டு, கிண்ணம், இது கூஜா, சொம்பு இப்படின்னு ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க டிஃபன் பாக்ஸுன்னு. அதுகளை நான் வந்து பயன்படுத்த மாட்டேன் பார்த்துக்குங்க. பக்குவமாக எடுத்து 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 புதுசாகவே வச்சுருந்தேன். அதில் சில பொருள்களை எடுத்து அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து என்னத்தையோ குடும்பம் நடத்தி நல்லபடியாக இருந்துச்சுங்க. நல்லபடியாக இருக்கையிலேயே அது எனக்கு முக்கியமாக காதல் பண்ண உண்டா, காதல் கதை கேட்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பேன் பார்த்துக்கோங்க. அந்த பிள்ளைகிட்டயே ஓடி ஓடி போய் எப்படி பார்த்தையே, எப்படி பேசினியே, எப்படி காதலிச்சியே, எப்படி கூட்டிக்கிட்டு ஓடியாந்தியே, எந்த உருடி ஏது உருடின்னு விசாரணையான விசாரணை நடத்தி அந்த பிள்ளை என்கிட்ட கதை கதையாக சொல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பிள்ளைய. பேர் சொல்ல விரும்பலை, இப்போ எங்கிட்டு போனான்னு தெரில, இப்போ கதையை கேட்டுக்கிட்டு இருப்பா என் கதையை. அப்படியே நல்லா பழகிட்டு இருந்தவங்க. வருஷ கணக்கில் போயிடுச்சு. நல்ல பழக்கத்தில் இருக்கையிலேயே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், ஏவல நீ பழகுறதெல்லாம் சரி, ஆனால் அளவுக்கு மீறி பழகக்கூடாது, யார் அக்கம் பக்கமாக இருந்தாலும் ஒரு அளவோட பழகு, ரொம்ப அதிகமாக அந்த பிள்ளைகிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறாதுன்றே சொல்லுவார். ஐயோ போயாங்கிட்டு இந்த ஆள் வேறு, நம்ம என்ன பொம்பளைகிட்ட தானே பேசுகிறோம், இவர் என்ன அக்கம் பக்கத்தில் கூட பேச விடுறாருல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அந்த பிள்ளைகிட்ட கதை கேட்குறதும், இங்கே இருக்கிற குழம்பு அங்கே ஊற்றி கொடுக்குறதும் இப்படிமா நல்லா பழகிக்கிட்டு இருந்தவங்க.
ஒரு நாட்கள் கடந்து வச்சா அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா முதல்ல வேலைக்கு போனவன் மறுபடியும் குடிச்சிட்டு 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 வீட்டில் வந்து சண்டையை போட சத்தத்தை போட வழக்கடிச்சிக்கிட்டே கிடந்தா பார்த்துக்கு மூக்க மூக்க சிந்திக்கிட்டே வந்து அழுவா. இப்படி என் வாழ்க்கை நாசமாக்கிட்டேனே, எங்கள் அப்பா தப்பச்ச கெட்டுக்கிட்டு பேசாண்டு இருந்திருந்தாலும் நல்ல மாப்பிள்ளை பற்றி கெட்டுக்கிட்டு கொடுத்துருப்பாங்க, இவனை நம்பி வந்து இவன் இப்படி குடிகாரனா இருந்திருக்கானக்கா எனக்கு தெரியாமல் போச்சக்காட்டே அழுவா. ஏன்டி இதுக்கு தேடி ஓடி வரக்கூடாது, அத்தாப்பு பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கணும், வந்துட்டீல இன்னும் போக முடியுமா அப்படின்ட்டு நாங்களும் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவேங்க. இப்படி சொல்லி கிடக்கலையாக்கா இவனை நம்பிக்கிட்டு நான் இருந்தேன், நான் வாடகை கொடுக்க முடியாது, நான் மெல்ல ஒரு வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஒரு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்தான். வந்த இடத்துல என்னமோ ஏதோ வேலைக்கு போனதுலேருந்து ரொம்ப பேச்சுவார்த்தை என்கிட்ட வச்சுக்கிற மாட்டாதுங்க. சரி வேலைக்கு போயிட்டு வந்தால் அலுப்பில் மொதல் வீட்டில் கிடந்தா பேசிட்டு கிடந்தா வேலைக்கு போயிட்டு வந்த அடுப்பில் நம்மகிட்ட ரொம்ப பேசுகிறாள், சரி நம்ம வீட்டுக்காரங்க கொஞ்சமாக தான் பேச சொல்கிறாரு, பார்த்து பழகுன்றாரு, நம்மளும் ஒரு அளவோடு இருந்துக்கிறோம்னு நானும் ரொம்ப பேச மாட்டேங்க. அவ புருஷன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சும்மா வந்து ரோட்டில் கிடக்க காட்டில் கிடக்க அடிச்சுக்கிட்டு இருக்க ஊரில் கிட்ட கிடக்க அப்புறம் மறுபடியும் இழுத்து கொண்டு வந்து வீட்டில் கூட இப்படியே நாட்கள் கடந்து வச்சு பார்த்துங்க. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்காரர் வெளியூர் வேலைக்கு போயிட்டார். நான் என்ன பண்ணுவேன்டா, அந்த யூடியூப்புக்கு வந்ததுக்கப்புறம் சில பேர்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகுது. இப்போ வந்து யூடியூப் வச்சுருக்கிறவங்களே நான் உங்கள்கிட்ட பேசணுங்க முக்கியமான விஷயம், அதாவது முதல்ல ஆரம்ப கட்டத்தில் அப்படின்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவாங்க. சரிங்கங்க நம்பரை கொடுங்க அப்படின்னு நானும் வாங்கி பேசுவேன் பொம்பளைகிட்ட. ஏன்டா இந்த யூடியூப்பை பற்றி எனக்கு தெரியாது, மானிட்டேஷன் பண்ணுறது இந்த மாதிரி விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நானும் அவங்க நம்பர் கொடுத்து அவங்க நம்பர் என்கிட்ட கொடுத்தவகிட்ட அவங்ககிட்ட உடனே என் ஃபோன்லேருந்து அடிக்க மாட்டேங்க போகணும், பக்கத்து பக்கத்து போகணும் அல்லது வடை வாங்க வர்றவங்க போனை வாங்கி முதல்ல அவங்ககிட்ட அடித்து பேசி அவங்களோட குணநலங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல மனசில் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அப்புறமா என் ஃபோன்லேருந்து அடிப்பேங்க. அதுக்காக அந்த பிள்ளை ஃபோன்லேருந்து நான் வாங்கி சில பேருக்கு பேசியிருக்கேங்க. அது பேசி நாளாகி போச்சுங்க. ஒரு 2 பேர் தான் பழக்கம் பார்த்துக்குங்க யூடியூப்பில். அந்த 2 பேர்ட்டையும் பேசி இப்போ நான் அவங்ககிட்டயே நம்பரை டேரெக்டாகவே என் நம்பர்லேயே இப்போ பேசிட்டேங்க. அதனால இப்போ வாங்குறது இல்லைங்க. அந்த பிள்ளை என்ன வந்துருச்சுன்னா, ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போனேங்க. வீட்டுக்கு போனால் அந்த பிள்ளை இப்போ தெக்கு வடக்கு முழிச்சு வாங்கக்கா வாங்கக்கான்னு பக்க பக்கன்னு முழிச்சு, என்ன இவ களவாணியா மாதிரியே முழிக்கிறா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு என்னடி பண்ணுற அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பேசிட்டு கேட்காண்டா. அப்படியா சரி, அவங்க வீட்டுக்கார்ட்ட கூட குறையா பேசுவா, நம்ம அதுக்கு கூட உட்காந்துக்கிட்டு நம்ம அங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு நான் அங்கிட்டு போயிட்டேங்க. அங்கிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று அவங்க வீட்டுக்காரர் ஏன் ஃபோனுக்கு அடித்தார். ஹலோ அப்படின்ட்டு. ஏக்கா பாப்பா இது என் பொண்டாட்டி வீட்டில் இருக்காண்டா. ஆமாம் இருக்கா அப்படின்ட்டு போய் கொடுங்கண்டா. ஏன் அவள் பொண்ணுக்கு அடிக்க தானே, அவள் பொண்ணுக்கு அடிக்கிறேன் போன் பிசி பிசின்னு வருதுண்டா. அப்போ நான் ஒரே முடியாக முடிச்சுக்கிட்டு சரி இருங்க அப்படின்னு போன அப்படி கையில் மறைச்சிக்கிட்டு மறுபடியும் போய் கதவை தட்டினேங்க. மறுபடியும் கதவை தட்டினா மறுபடியும் போன்ல இருந்தவா சரிங்க சரிங்க சரி வைங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்தான். என்னடி அப்படின்னு. இப்போ தக்க வைக்கிறாரு, வேலைக்கு போயிருக்காரு, வர லேட்டாகுமா, அதேன் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்டா. அப்படியா என்னக்கா அப்படின்டா. இந்த உன் புருஷன் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு போனை கொடுத்தேன். கிதுக்கு தக்கு வடக்கு முழிச்சிட்டு போனை வாங்கி ஹலோ அப்படின்னு பேசினா. ஏண்டி இவ்வளோ நேரம் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் பிசு பிசுன்னு வருது அப்படின்னு எதிர்முனையில் அவங்க வீட்டுக்காரர் கத்துனார். அதுக்கு அவ ஒரு பதில் சொன்னா பாருங்க, தூக்கி வாரி போட்டுருச்சுங்க.
பானு அக்கா தான் அவங்க யூடியூப்லேருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. யூடியூப்காரவங்கிட்ட அவங்க ஃபோனில் பேசுனா மற்றவங்களுக்குலாம் ஃபோன் நம்பர் தெரிஞ்சு போகும்ட்டு என் ஃபோனை வாங்கி பேசிக்கிட்டு இருந்தாங்கங்க. அதனால பிஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றுமே பேசலை. கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் ஃபோனை வாங்கிக்கிட்டு, ஆத்தாடி உன் சங்காத்தமே வேணாமடி ஆத்தா, பார்த்தியா எங்கிட்டோ பேசிக்கிட்டு இருந்துட்டு எப்படி புருஷன்ட்ட சொல்லி நம்மளை மாட்டி விடுறாண்டு, அதுவும் நேருக்கு நேராக நம்மளை வச்சுக்கிட்டே இப்படி மாட்டி விடுறான்னா நம்ம இல்லாமல் எம்புடி போய சொல்லி என்னென்ன இங்கே திருகுதலம் பண்ணிக்கிட்டு இருப்பாளோ, இது என்ன கொடுமை. அதுக்கு தான் நம்ம புருஷன் பேசாதடி பேசாதடி அடுத்த விட்டு அளவாக பேசுன்னு சொல்லியிருந்திருக்காரு அப்படி நான் நினச்சிக்கிட்டு, பாதகத்தி சண்டாளி பையன் மகளே அப்படின்ட்டு போய் பார்க்குறேன். ஏக்கா எதுவும் நினச்சிக்கிறாது ஏக்கா, என் புருஷன் இது என் இப்போ வேலை பார்க்குற பிள்ளைகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என் புருஷன் சொன்னால் நம்ப மாட்டேன், அதனால தாக்கா சொல்லிவிட்டேன், எதுவும் நினச்சிக்கிறாது ஏக்கா நினச்சிக்கிறாது. சரி தான் நான் ஒன்றும் நினைக்கலத்தான்ட்டு நான் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட பேச மாட்டேன் பார்த்துக்குங்க. என்னக்கா பேசுறீல்ல, வாத்தா வாத்தா வா பூச்சா வா மனசா ஓடியாடா ஓடியாடா. என் மக பள்ளியோட விட்டு வந்துட்டேன். என்னக்கா பேசுறீங்கள பேசுறேன்னு வா அடி போடி அவளை, இப்போ நீ பாட்டுக்கு வேற நம்ம தப்பு பண்ணி விட்டு அதுலேயும் என்னைய மாட்டி விட்டுட்டுனா என்ன பண்ணுறது? இந்த ஈரம் படத்தில் மாதிரி பார்க்க வந்தவன் ஒருத்தியை பார்க்க வருவேன். அவள் போய் கண்டிப்பாக அப்படிலாம் பண்ணாதம்மா அப்படின்ட்டு கடைசியில் பார்த்தா இவ்வளோத்தான் பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு போயிடுவேன் கண்டிச்சவளை. கடைசியில் அந்த அப்பாண்டு பண்டே அவன் மோசமான மோசமான ஒருத்தனை வச்சிருக்கா வச்சிருக்கான்னு சொல்லி கடைசியில் புருஷனே விஷம் வச்சு கொண்டு வருவேன் ஒரு படத்தில். அந்த கதையில் ஆக்கி பிரதத்தா நீ பண்ண தப்புக்கு கடைசியில் என்னையே மாட்டி விட்டுருவ அவருக்கே. நல்லா கொடுமையாக போச்சு போண்டு அவளோட பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிக்கிட்டேங்க. நான் இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்டா, அக்கம் பக்கத்தில் நல்லா பேசுகிறாங்க நல்லா இது பண்ணுறாங்கன்ட்டு ரொம்ப க்ளோஸ்அப் ஆகக்கூடாது, ஒரு அளவுக்கு இருந்துக்கங்க. ஆமாம் சொல்லிக்கிறேன். ஏண்டு கேளுங்க, தப்பை பண்ணிவிட்டு நம்ம மேலே பழியை போட்டுவிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிடுவாங்க. உண்மைன்னா லைக் பண்ணுங்க. என் மகன் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துச்சு. என் செல்லக்குட்டி நான் இருக்குதாடா காத்தாடி போட்டுக்குடி பாட்டுக்குட்டி காத்தாடி போட்டுக்கு வரேன். லைக் பண்ணுங்கங்க. இதெல்லாம் நடந்த கதையே. நீ வந்து மூஞ்சியை கட்டியாக்கு அந்த அளவுக்கு தேவதையே. சரி, என் மக வந்துருச்சு. என் மகளுக்கு யூனிஃபார்ம்லாம் மாற்றி விடுறேன். லைக்கை பண்ணுங்க. ஆடாத ஆடாத.